السلام عليك يا رسول الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Hi, hello, how are you viewers? எல்லாம் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நம்ம ஜன்னத் நகாப் கலெக்ஷன்ல நம்ம இன்னைக்கு அறிமுகப்படுத்த இருக்கிறது வந்து முசல்லா. நிறைய மக்கள் கேட்டுட்டு இருந்த ஒரு விஷயம் இது. நம்ம ஜன்னத் நகாப் கலெக்ஷன்ல இனி வந்து என்னன்னா ஷாலு மக்கானா மட்டும் இருக்க போறது இல்லை, முசல்லா இருக்குது. அப்புறம் ஆண்களுக்கு போடக்கூடிய நமாஸுக்கு யூஸ் பண்ணக்கூடிய தொப்பி, இது எல்லாமே இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா லோ ரேஞ்சில இருந்து ஹை ரேஞ்ச் வரையும் உங்களுக்கு வந்து வெரைட்டியா நம்ம கிட்ட இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்கிரீன்ல இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நம்மளுடைய ஆட்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, தெளிவா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. நீங்க எந்த டீட்டெயிலா இருந்தாலும் நீங்க கான்டாக்ட் பண்ணி நம்ம கிட்ட கேட்டுக்கலாம். இப்போ வாங்க நம்ம முசல்லாவை பார்க்கலாம். லைனா முசல்லாவை பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட 2-3 வெரைட்டி இருக்கு. 2-3 வெரைட்டி துருக்கி இருக்குது, இந்தியன் இதுல இருக்குது, 2-3 டிசைன்ல நமக்கு இருக்குது. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு லோ ரேஞ்சு தான். இதெல்லாமே பாருங்க, எவ்வளோ சூப்பரான டிசைனுன்னு பாருங்க. எல்லாமே சூப்பரா இருக்கும், வாஷபிள் தான், நல்ல குவாலிட்டியா இருக்கும், ரேட்டும் ரீசனபிளா தான் இருக்கும். பாருங்க எவ்வளோ சூப்பரான மாடல் பாருங்க. எல்லாமே பாருங்க, எல்லாமே அட்ராக்டிவா தான் இருக்கும் பாக்குறதுக்கு. பாருங்க எவ்வளோ இது நீட்டா எவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்க. பாருங்க ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு டிசைனுங்க. பாருங்க கலர் வைஸா இருக்கு. நீங்க எவ்வளவு பீஸ் வேணும்னாலும் நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். 5 பீஸ் வேணுமா, 10 பீஸ் வேணுமா, எவ்வளவு தேவையோ நீங்க டீட்டெயில் கேளுங்க, உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவாங்க. ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க, உங்களுக்கு எல்லாமே டீட்டெயில் சொல்ல நம்ம தயாரா இருக்கும். பாருங்க எவ்வளவு சூப்பரான டிசைன் பாருங்க. இதெல்லாம் ஃபுல்லாமே நம்ம ஸ்டாக் பண்ணி வச்சிருக்கோம். இன்னும் நம்ம வந்து நம்மளோட இடத்துலயும் நம்ம இன்னும் அங்க வச்சிருக்கிறோம் ஷோகேஸ்ல. உங்களுக்கு அதையும் உங்களுக்கு தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இது பாருங்க எல்லாமே இப்ப வந்து நியூ மாடல் தான் பாருங்க. இதெல்லாம் எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஃபுல்லாமே எல்லாமே மூவிங்கான டிசைனு, மூவிங்கான கலர்ஸு, இதுல தான் நம்ம கிட்ட ஃபுல்லாமே ஸ்டாக் இருக்கு. இன்ஷால்லா நீங்க ஸ்கிரீன்ல ஒரு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, உடனே ஆர்டர் புக் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன டீட்டெயிலா இருந்தாலும் உங்களுக்கு சொல்லுவாங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எதை எப்ப எந்த டீட்டெயில் கேட்டாலும் உங்களுக்கு நம்ம சொல்ல ரெடியா இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.